மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மாட்டு கௌரவங்களா?
ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
Okay, your time start now.
அண்ணன் போஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் என்றாலே உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சபரி மணிகண்டன் வித்யா அவரது குட்டி புலி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறுசாகவயல் 18-ம் படி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் சபரி மணிகண்டன் வித்யா அவரது குட்டி புலி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முப்பெரும் விழா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது நிறைவு விழா தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திருப்புலாணி ஒன்றிய இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவில் எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற 2019ஆம் ஆண்டின் முன்னாள் முதலமைச்சரையும் 2024ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சரையும் வீழ்த்தி சாதனை படைத்த நமது நாடாளுமன்ற உறுப்பினர், அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் என்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கிணங்க அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்கள் இந்த காளையை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் சபரி மணிகண்டன் வித்யா அவரது குட்டிப்புலி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிறுசாகவயல் 18ஆம் படி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காளையா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்களை கண்ட ஆட்டம் ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
திருப்புலாணி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்புலாணி மண்ணுதா எங்க ஊரு, முத்தமிழறிஞர் கலைஞர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்து இருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதில் விளையாடக்கூடிய 9 மாணவர்களும் உமையால் கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் என்றாலே
உச்சிமலை கோட்டை தான் அழகு. அந்த தான் அழகுக்கு பெருமை சேர்த்திட
சபரி மணிகண்டன் வித்யா அவரது குட்டி புலி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
இதற்கடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நடுவிக்காடு முனிகோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
காஞ்சிரங்குடி AFC நண்பர்கள் வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். சின்ன பையன் படிமரத்துல ஏறி ஏறி இறங்குறேன், அவனை ஒண்ணு இறக்குங்க, இல்ல மேல ஏத்தி வைங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
என்னத்த மேல 2 பேர் இருக்கா, கீழே விழுந்துடாம. கிரிச் சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா?
இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வாக்கு வைத்து 10 நாள் பத்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
கை தட்டுங்க.
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் உட்காந்துடக்கூடாது, தாவி பிடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது. ஆமா, சேஃப்டி ஆடிக்கிறங்க.
வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காளை. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் சபரிமணிகண்டன் வித்யாவரது குட்டி புலி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிறுசாகவயல் 18-ம் படி கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாமம் ஓகாமம் அள்ளி தந்திர. அண்ணா எந்திரிச்சிருங்க.
கருப்பு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
இப்பதான் சொன்னா தப்ப கூடாதுன்னு ஜம்ப் அடிக்காதீங்கன்னு டைரக்டா துமிழுக்கு போய்க்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஜம்ப் பண்ணக்கூடிய இடத்துல ஜம்ப் பண்ணுங்க தம்பி. என்ன கிரிச்சு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா? ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயரில் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான். அதுதான் வடமஞ்சி விரட்டா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளை பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற
காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும்
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு என்ன பண்ணுது? பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் பிரபாகரன் கலைக்கூடம் உரிமையாளர் PK media உரிமையாளர் அன்பு சகோதரர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட காவேரி ஆஸ்பத்திரியில் டாக்டராக பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ரகு அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் சபரிமணிகண்டன் வித்யாவரது குட்டி புலி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிறுசாகவயல் 18-ம் படி கருப்பசாமி குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes. Last for city அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மரணம் ஒன்றும்.
காயம்னா கஸ்டேட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட்
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். டிஜே கடை
ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
ஆனந்த் வெண்மணிநாதன் சார்பாக திருச்சி மாவட்டம்.
சபரி மணிகண்டன் வித்யாவரது குட்டி புலி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
தற்சமயம் காடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் வெண்மணிநாதன் மற்றும் ராமநாதபுரத்தினுடைய ஆதி திராவிட நல அணி அமைப்பாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்கள் பாக்கு வைத்த காலை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீனே பேசிடலாமே இந்த மாட்டுக்கு, ஒரு மாட்டுக்கு நல்லா இருக்கே குரல்.
அடிச்சுருக்கனே, டைம் போகுது, டைம் போகுது.
அடிச்சு விடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை. காளையா காளையர்களா, காளையா காளையா, கை தட்டுங்க, மாட்ட விட்டுருங்க.
சீட்டி அடி காளையர்களா, சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்? மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிறுசாகவயல் 18-ம் படி கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.